தமிழர்கள் வந்து அவங்களுடைய தமிழ் புத்தாண்டை வந்து chithirai யில கொண்டாடணுமா இல்லை thai ஒன்றா கொண்டாடணுமா?
அது சார்ந்து இருவேறு கருத்துக்கள் இருக்கிறது. தை என்பது சூரியனை அடிப்படையாக கொண்டதுதான், chithirai யும் சூரியனை அடிப்படையாக கொண்டதுதான். சூரியன் வடதிசை நகர்வு தென் திசை நகர்வு என்பதை அடிப்படையாக வைத்தும் பார்க்கும் பொழுது தை முக்கியத்துவம் பெறும். சூரியன் பிறப்பின் அடிப்படையில் நாம் இதை பதிவு செய்ய வேண்டும். chithirai என்பது அது தனது இருப்பை துவங்குகிற நாள். இந்த அரசாங்கமோ எந்த ஆய்வாளர்களோ தையை அடிப்படையாக வைத்து ஒரு பஞ்சாங்கத்தை, பஞ்சாங்கம் என்று சொல்வது கூட சமஸ்கிருத சொல், ஐந்திரம் என்று சொல்ல வேண்டும். ஐந்திரத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார்களா என்றால் இல்லை. நமது முன்னோர்கள் மிக துல்லியமாக வானியலை, விண்ணியலை, கோள்களை, ஐம்பூதங்களை ஆய்வு செய்து இந்த அண்டத்திலும் இந்த பிண்டத்திலும் அவைகளுடைய தாக்கத்தை மிக நுணுக்கமாக ஆய்வு செய்துதான் பிறப்பியம் ஜோதிடத்தை நமக்கு தந்தார்கள். தைதான் முதல் என்றால் தையினுடைய அங்கம் இங்கு வரும், chithirai யினுடைய அங்கம் தான் சிரசில் வரும், முகத்தில் வரும். துவக்கம் என்பது எது? அதுதான் chithirai. இதையெல்லாம் ஆய்வு செய்துதான் நமது முன்னோர்கள் chithirai யை நமக்கு புத்தாண்டாக கொடுத்தார்கள். இதையும் கூட வடவர்கள் ஆரியர்கள் களவாடி கொண்டு போனதை அவர்களுக்கானது என்று நாம் விட்டுவிட்டால் எப்படி சரியாகும்? அந்த கட்டிடத்தில் தமிழை புகழ்ந்து ஒரு பதிவு இருந்தது என்பதற்காக அந்த கட்டிடத்தை எந்த பாதிப்பும் செய்யாமல் நாங்கள் விட்டு வைத்தோம் என்று கூட திருவெள்ளறையில் கல்வெட்டு இருக்கும்.
Cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத்குமன். இது நையப்பொடி நிகழ்ச்சி. நமது சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் ஆகம அறிஞர் மதிப்பிற்குரிய திரு Aaseevagam Sudaroli அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
தமிழர்கள் வந்து அவங்களுடைய தமிழ் புத்தாண்டை வந்து chithirai யில கொண்டாடணுமா இல்லை thai ஒன்றா கொண்டாடணுமா?
அது சார்ந்து இருவேறு கருத்துக்கள் இருக்கிறது.
ஓகே,
இருந்தாலும் இது இதற்கு பல மீடியாக்கள் பல ஆண்டுகளாக இது சார்ந்த கருத்துக்களை பதிவு செய்து கொண்டு தான் இருக்கிறது, போய்கிட்டு தான் இருக்கிறது.
கிட்டத்தட்ட ஒரு ரிசர்ச்சும் ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்குது. ஓகே
இப்போது இந்த நேர்காணல் மூலியமாக இந்த தமிழ் மக்களுக்கும் இந்த அரசாங்கத்திற்கும் ஆய்வாளர்களுக்கும் ஒரு ஆழமான கருத்தை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
ஓகே
தை என்பது சூரியனை அடிப்படையாக கொண்டது தான், chithirai யும் சூரியனை அடிப்படையாக கொண்டது தான்.
ஆ
சூரியன் வடதிசை நகர்வு தென் திசை நகர்வு என்பதை அடிப்படையாக வைத்தும் பார்க்கும் பொழுது தை முக்கியத்துவம் பெறும்.
ஓகே
ஆனால் சூரியன் சரியாக நேர்கிழக்கில் ஆறு மணிக்கு சரியாக நேர்கிழக்கில் உதிப்பதை கணக்கெடுத்தால் அதில் மிக துல்லியமாக chithirai தான் வரும். தமிழர்கள் திருநாளாக கொண்டாடுவதற்கு தை சரி.
ஓகே.
ஆனால் நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு பிறப்பு என்பது வேறு, உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய கொண்டாட்டங்கள் என்பது வேறு.
ம்
ஒரு திருமணம் நாள், அதை நீங்கள் எப்போது வேண்டுமானால் எப்படி வேண்டுமென்றாலும் மா மாற்ற முடியும். உங்கள் பிறப்பை மாற்ற முடியாது.
ம்
அதுபோல் சூரியன் பிறப்பின் அடிப்படையில் நாம் இதை பதிவு செய்ய வேண்டும். chithirai என்பது அது தனது இருப்பை துவங்குகிற நாள். அந்த அடிப்படையில் chithirai தான் தமிழர்களின் புத்தாண்டாக இருக்க வேண்டும் என்பது எனது கருத்து.
ஓகே.
chithirai என் chithirai க்கு இன்றைக்கு பஞ்சாங்கம் என்று சொல்லக்கூடிய நமது வாழ்வியலுக்கு பயன்படக்கூடிய பஞ்சாங்கம் என்பது chithirai அடிப்படையாக வைத்து தான் இருக்கிறது.
ம்
தை என்று சொல்லக்கூடிய யாரும் இந்த அரசாங்கமோ எந்த ஆய்வாளர்களோ தையை அடிப்படையாக வைத்து ஒரு பஞ்சாங்கத்தை, பஞ்சாங்கம் என்று சொல்வது கூட சமஸ்கிருத சொல், ஐந்திரம் என்று சொல்ல வேண்டும்.
ம் ஐந்திரம்.
ஐந்திரத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார்களா என்றால் இல்லை.
ஓகே.
இதை கடந்து chithirai தான் சரி என்பதற்கு என்னுடைய ஆழமான ஆய்வு கருத்து. நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால் இங்கு இருக்கிற யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், இந்த சமூகத்தில் இருக்கும் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். நமது முன்னோர்கள் மிக துல்லியமாக வானியலை, விண்ணியலை, கோள்களை, ஐம்பூதங்களை ஆய்வு செய்து இந்த அண்டத்திலும் இந்த பிண்டத்திலும் அவைகளுடைய தாக்கத்தை மிக நுணுக்கமாக ஆய்வு செய்துதான் பிறப்பியம் ஜோதிடத்தை நமக்கு தந்தார்கள், கணித்து தந்தார்கள்.
ஓகே. கணிச்சிருக்காங்க. கணிப்பு.
அதன் அடிப்படையில் பன்னெண்டு ராசிகள் என்பதையும் அவர்கள்தான் கணித்து கொடுத்தார்கள்.
ம்
இதில் சூரிய மண்டலம், சந்திர மண்டலம் என்றெல்லாம் வரும்.
ஓகே.
எது எப்படி இருந்தாலும் இந்த பன்னெண்டு ராசிகளை ஒவ்வொரு மனிதனுக்கும் அங்கமாகவும் பிரித்து கொடுத்தார்கள்.
ஓகே.
அங்கம் பன்னெண்டு அங்கமாக, உங்களுக்கு சிரசிலிருந்து பாதம் வரை பன்னெண்டு அங்கமாக பிரித்து அதனுடைய தாக்கத்தையும் துல்லியமாக வகுத்து கொடுத்தார்கள்.
ஓகே.
அந்த ஆய்வின்படி பார்த்தால் நீங்கள் மேச ராசி உடையவர் என்று வைத்துக்கொண்டால் உங்களுக்கு கண்டிப்பாக முதல் அங்கமாக பன்னெண்டு அங்கத்தில் நமது முன்னோர்கள் வகுத்து கொடுத்த முதல் அங்க பகுதியில் மச்சமோ வடுவோ உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதுபோல் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இருக்கும். இதற்கும் இந்த பண்டிகைக்கும் என்ன தொடர்பு என்று நீங்கள் கேட்டால், தைதான் முதல் என்றால் தையினுடைய அங்கம் இங்கு வரும், chithirai யினுடைய அங்கம் தான் சிரசில் வரும், முகத்தில் வரும். துவக்கம் என்பது எது? அதுதான் chithirai. இதையெல்லாம் ஆய்வு செய்துதான் நமது முன்னோர்கள் chithirai யை நமக்கு புத்தாண்டாக கொடுத்தார்கள். இதையும் கூட வடவர்கள் ஆரியர்கள் களவாடி கொண்டு போனதை அவர்களுக்கானது என்று நாம் விட்டுவிட்டால் எப்படி சரியாகும்? இழந்ததை மீட்க வேண்டுமே தவிர, ஒருவன் திருடி கொண்டு போய்விட்டான் என்றால் அந்த பொருளை மீட்டு கொண்டு வருவது தான் நமது வேலையாக இருக்க வேண்டுமே தவிர அது அவனுக்கானது என்று சொல்வது சரி வராது.
ம் ஓகே ஓகே.
இதுதான் என்னுடைய கருத்து.
நம்முடைய மறைந்த புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் வந்து ஒரு விஷயம் குறிப்பிட்டிருக்கிறாரு. அவர் ஒரு ஆய்வை மேற்கொண்டு ஒரு கூற்றை வந்து வகுத்திருக்கிறாரு. என்ன அப்படின்னா, நித்திரையில் இருக்கும் தமிழா உனக்கு chithirai ஒன்று தமிழ் புத்தாண்டல்ல, அண்டி பிழைக்க வந்த ஆரிய கூட்டம் வந்து உன் மரபை வழியே அதை வந்து சிதைப்பதற்காக திணித்ததே வந்து chithirai ஒன்று, அது தமிழ் புத்தாண்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் உனக்கு வந்து thai ஒன்று தான் தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறதுல வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ அப்படி பார்க்கும்போது அதை பல்வேறு கவிஞர்களும் சரி பல ஆராய்ச்சியாளர்களும் அதை வந்து வழிமொழிகிறாங்களே. பாரதிதாசன் அவர்கள் சொன்னதை கருத்து உண்மைதான். நிறைய இலக்கியங்களை கூட தை ஒன்றா தை முதல் நாள் அப்படின்னு கொண்டாடுறதுக்கான காரணம் வந்து இதனுடைய அடிப்படை தான். ஸோ மக்கள் வந்து தமிழ் அவங்களுடைய புத்தாண்டையும் சரி, இந்த அறுவடை திருநாளாம் பொங்கல் பண்டிகையும் சரி கிட்டத்தட்ட ஒரே காலகட்டங்களில் தான் கொண்டாடினாங்க. அதற்கு ஆதாரமாக வந்து இன்னமும் ஒவ்வொரு வீட்லேயுமே வந்து நிலக்கதவுல வந்து இது மாதிரி படியில் ஃபுல்லாக நெல்லுலாம் இது மாதிரி வச்சு இது மாதிரி வழிபடுற வழக்கம்லாம் இருக்குது அப்படிங்கிறது இதெல்லாம் சொல்கிறாங்க. அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
புலவர்கள், கவிஞர்கள், இலக்கியவாதிகள், இப்படி சமூகத்தில் அரசியல்வாதிகள் ஒவ்வொருத்தருக்கும் தனி சிறப்பு உண்டு.
ஓகே
ஒரு புத்தாண்டு என்பது நமது வாழ்வியலை, கோள்களை, இப்பொழுது நான் சொன்ன அங்க அமைப்பை கூட அடிப்படையாக வைத்தது.
ஓகே
நான் எனது தமிழ் முன்னோர்களை எங்களுடைய மரபுப்படி முன்னோர்களை வணங்கி மூத்தோர் வழி நடப்பது. அந்த வகையில் நீங்கள் சொன்ன அவர்களை அனைவரையும் நான் எனது முன்னோர்களாக வணங்கவும் செய்கிறேன், மூத்தோராக அவர்கள் வழி நடக்கவும் முற்படுகிறேன்.
okay ஓகே
ஆனாலும் சுய ஆய்வு என்பதும் நமக்கு அவசியப்படுகிறது.
okay.
அந்த ஆய்வின் அடிப்படையில் அவர்களுடைய இந்த கருத்துகளிலிருந்து நான் மாறுபட விரும்புகிறேன்.
பஞ்சாங்கம், அதாவது நீங்கள் சொல்கிற அந்த ஐந்திரம் அந்த இதுலேயே நம்ம எடுத்து பார்க்கும்போது அந்த அறுபது ஆண்டு காலம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதிலே சில சமஸ்கிருத சொல்லலாம் வந்து இருக்கு.
இப்போ நீங்கள் அறுபது ஆண்டுன்னு சொன்னீர்கள் அல்லவா? நமது தமிழர்கள் வாழ்வில் இன்ப இன்றைக்கு ஐம்பூதங்கள் ஒன்பது கோள்களை நாம் பேசுகிறோம்.
ஆமாம்.
ஆனால் நமது நமது முன்னோர்களிடத்தில் ஒரு குறிப்பிட்ட கால அளவுகளுக்கு முன்பு வரை ஐந்து கோள்கள் தான் இருந்தது. அறிவு வளர்ச்சி, படிநிலை வளர்ச்சியில் இன்றைக்கு ஒன்பது கோள் என்று சொல்கிறோம். அறிவியல் இன்றைக்கு அதையும் தாண்டி பல கோள்களை சொல்லி கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு காலகட்டத்தில் நாம் இன்றைக்கு சூரியனை அடிப்படையாக வைத்தோ சந்திரனை அடிப்படையாக வைத்தோ நமது வாழ்வியலில் பல நிகழ்வுகளை செய்கிறோம். ஆனால் ஒரு நமது முன்னோர்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்பு பார்த்தால் குருவை அடிப்படையாக வைத்து ஆண்டு கணக்கை நிர்ணயித்தார்கள்.
ம்.
அந்த அடிப்படையில் வருகிறது தான் இந்த மாசி மகம் போன்ற பண்டிகைகள்.
ஓகே.
குருவை அடிப்படையாக வைத்து, அந்த குருவை அடிப்படையாக வைத்து உருவாக்கப்பட்டதான் இந்த அறுபது ஆண்டு.
ஓகே.
நாம் அறிவு ஆய்வு தெளிவின் அடிப்படையில் படிப்படியாக நட நகர்ந்து இன்றைக்கு கோள்கள் ஏழு என்று வாரத்திற்கு ஏழு நாளை நாம் உருவாக்கி வைத்திருக்கிறோம். வா வாழ்வியலில் பலவற்றை ஏழுக்கு ஏழின் அடிப்படையில் வைத்திருக்கிறோம். அது தாண்டி நிழல் கோள்கள் என்று இரண்டை சேர்த்து ராகு கேது என்று இன்றைக்கு நாம் ஒன்பது கோள்களை அடிப்படையாக வைத்து நமது வாழ்வியலை வகுத்து வருகிறோம். இதற்கு நீங்கள் உதாரணமாக கூட நாம் சில ஆலயங்களை கூட சொல்ல முடியும். திருச்சி திருப்பட்டியூர் திருப்பட்டூரில் திருவெள்ளறை திருவெள்ளறை கோயில் நீங்கள் போய் பார்த்தால் அது தமிழர்களின் மரபிலே ஆசிவக மரபிலே கட்டப்பட்ட கோயில்.
ஓகே. திருவெள்ளறை. ஆ. ம்.
இன்றைக்கு அது செந்தாமரை கண்ணன் கோயிலாக வைணவ கோயிலாக இருக்கிறது.
அது வந்து காலப்போக்கில் அது மாறிடுச்சு.
ஆமாம், அது ஆசிவக கோயில்.
ஓகே.
இன்றைக்கு அது வைணவ கோயிலாக உருவாக்கப்பட்டது.
ஆசிவ அமைப்பில் தான் உருவாக்கப்பட்டது.
நீங்கள் அதாவது சூரியன் வட செலவு தென் செலவு அடிப்படையில் தான் நீங்கள் வழிபடவே போக முடியும்.
ஓகே.
அந்த படி வழியாகத்தான் நீங்கள் செல்ல முடியும்.
ம்.
பஞ்சபூத படிக்கட்டு, நாள் கோ நாள் நிலை படிக்கட்டு, நட்சத்திர படிக்கட்டு என்றெல்லாம் வைத்து அதற்கு மையமாக ஐயனார் உட்கார்ந்திருப்பார்.
ம்.
அந்த ஐயனார் தான் இன்றைக்கு பெருமாளாக காட்டப்படுகிறார்.
ஓகே.
அது chithirai யை உணர்த்துவது.
ம்.
இந்த ஆறு மாதம் வடதிசை சூரியன் வடதிசை நகர்வு, தென் திசை நகர்வு, இவை எல்லாம் அங்கு காட்சியாகவே வைக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
இப்பொழுது நாம் ஸ்வஸ்திக் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பிலே கிணறு கூட அங்கே உண்டு.
ம்.
தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இப்படி நமக்கு வகுத்து காட்சிப்படுத்தியும் வைத்திருக்கிறார்கள். அங்கு சென்று பார்த்தால் இன்றைக்கும் ஒரு கல்வெட்டு உண்டு.
ஓகே.
பாண்டியர்கள் வைத்த சோழர்களை அழித்த சாம்ராஜ்யத்தை பிற்கால பாண்டியர்கள் அழிப்பார்கள்.
ஓகே.
அப்படி அழிக்கும் பொழுது ஒரே ஒரு சோழர்களுடைய கட்டடத்தை எதுவும் செய்யாமல் விட்டு விடுவார்கள்.
ஓகே.
அது அந்த கட்டிடத்தில் தமிழை புகழ்ந்து ஒரு பதிவு இருந்தது என்பதற்காக அந்த கட்டிடத்தை எந்த பாதிப்பும் செய்யாமல் நாங்கள் விட்டு வைத்தோம் என்று கூட திருவெள்ளறையில் கல்வெட்டு இருக்கும். அதாவது தமிழை நேசித்த பாண்டியர்கள் அந்த கட்டிட சோழர்களுடைய தன் தானுக்கு பகையாக பார்த்தவர்களுடைய கட்டிடத்தில் கூட தமிழ் இருப்பதால், தமிழை புகழ்ந்து இருப்பதால் அந்த கட்டிடத்தையோ எதிரியினுடைய இல்லாது ஒழிப்பது கூட தமிழுக்கு செய்கிற தூ தீங்கு என்று பார்த்த பாண்டிய மன்னர்களால் உருவாக்கப்பட்ட ஆலயம்.
பாண்டியர்கள். ம். ஓகே.
இன்றைக்கு வரலாறுகள் மறைக்கப்பட்டிருக்கிறது. அதை மீட்டெடுக்க வேண்டியதுதான் நமது வேலையாக இருக்க வேண்டும்.
நிறைய விஷயங்களை என் கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. இனிய தமிழர் திருநாள் மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.